நான் இதை இங்கே வைக்கிறேன், பாதுகாப்பிற்காக.
ஏ பாரு, தாம் அலமாரியை மூடவில்லை.
அது அவன் தவறு. உள்ள என்ன இருக்கிறது பார்க்கலாம். இது புகையிறுதிகள் போல தோன்றுகிறது.
அவன் அங்கே என்ன மறைக்கிறான்?
ஓ, உண்மையா?
நாம இதை கண்டுபிடிக்க வேண்டும். வாவ், அது ஒரு கிட்காட். என்ன ஒரு கண்டுபிடிப்பு! சரி, டோம் லோபமாக இருக்கவில்லை. நான் இந்த கிட்காட் எடுத்துக்கொண்டால் அவன் கவலைப்பட மாட்டான்.
அரியாமா, சுஜி, எனக்கும் இது உண்மையிலேயே வேண்டும்.
அப்போ அடுத்ததை திற.
அங்கே இது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள அவ்வளவு இருக்கிறேன்.
அறிய முடியாதது ஏதோ, ஆனால் மிகவும் கவர்ச்சியானது. ஓ, இது எங்களை உள்ளே இழுக்கிறது.
அவை என்ன சத்தங்கள்? நான் லாக்கரை மூட மறந்து விட்டேமா? ஆ, நான் உதவ வருகிறேன்.
எவ்வளவு அழகான பல நிறப்பட்ட பத்திரங்கள்.
நான் முதலில் அதை திறக்கிறேன்.
இல்லை, நான் தான் முதல்ல இருப்பேன். சீக்கிரம், உள்ள என்ன இருக்கிறது? அப்பா, அது ஒரு பாக்ஸ் எமனம் வெண்டைட்டேங்கோல்ஸ். இதுதான் நான் உண்மையான அதிர்ஷ்டம் என்று சொல்வேன். ஆ, அது கண்டிப்பாக அதுதான். அதை சாப்பிட காத்திருக்க முடியவில்லை. ருசிகரமாக உள்ளது.
கேட், நீ உன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வாயா?
என்ன? இல்லை, முடிவு பேசாது. நான் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவேன்.
அடடா, எப்படியோ பழக முடிய பெண்.
நான் பேராசைவாதி அல்ல. ஒரு மிட்டாய் தவறான தொண்டையில சென்று விட்டது போல் தோன்றுகிறது. டோம், எனக்கு உதவுங்கள்.
டாம், அவளை உண்மையாகவே உதவ வேண்டும்.
ஓ, நான் உங்களுக்கு உதவுகிறேன். ஓ, அது நல்லது.
சரி டாம், இது உன் டர்ன்.
இது என்ன? சாதாரண கம்ப்யூட்டர் மவுஸ் போல இருக்கிறது. அது எப்படி தொழில்படுகிறது என்று ஆச்சரியமாக உள்ளது. சரி,
ஆனால் இது கணினியில் இருப்பது போல ஒரு கர்சர் உள்ளது.
நீங்கள் சரி சொல்றீங்க. நான் டெஸ்க்டாபிள் ஐகான்களை போல பொருட்களை நகர்த்த முடியும். உண்மையாக அது அருமை. பார்க்கவும் கேட், உங்களின் மிட்டாய் இப்போது என்னிடம் உள்ளது. ஆஹா, மேலும் எனக்கு மற்றொரு குத்துச்சாவி தெரியும். பெரிதாக்கல் அப்படிதான் உங்களுக்கு தேவைப்படும் அளவு. அப்படி என்றால் ஆச்சரியப்படுவதென்ன பெண்ணுங்களே? எனக்கு இனிய இருச்சுவையை வாழ்த்துங்கள். என்ன அற்புதமான சுவை.
நான் அதை முயற்சி செய்ய முடியுமானால் எனக்கு ஆசை.
கை வைப்பதை நிறுத்து. இப்போது இப்போது உங்களோட திருடர்களாக நமக்கு உடனடியாக ஏதோ செய்ய வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கண்டுபிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஹா, அற்புதம்.
சரி டோம், நீ இதுக்கு பொறுப்பேற்கணும்.
நான் குப்பையில் மூடப்பட்டிருக்கிறேன். ஹூ, அவன் அதை எப்படி செய்தான்?
டோம், நமக்கு ஒரு பிரச்சனை உள்ளது.
ஆ ஆ
இதோ எடுத்துக்கொள்ளுங்கள். உனக்கு தகுந்தது இருக்கும் டோம்.
ஓ, இது என் ஓச்சரட்லி. இது நிஜமான குண்டா? ஆகவே நிஜமாகத்தான் இருக்கிறது. ஐயோ, கணக்கெடுப்பு தொடங்கியது. கேட், இதை பிடி.
ஐயோ,
எனக்கு அதுதான் வரியாம். டாம், இது எடுத்துக்கோ.
ஆஹா, என்னிடம் சில மோசமான செய்தி இருக்கிறது பெண்ணே. ஊ, தீயாதாரம் ஒலிக்க போகுது. ஓஹோ, எப்ப பார்த்தாலும்.
அது ஏற்கனவே வேலை செய்து விட்டது. வாருங்கள், சிறிய மழை புயல் எதுவும் செய்யாது.
ஆ, அடுத்த சுற்று புதிய பரிசுகள்.
நான் முதலில் துவங்குகிறேன். என்னிடம் என்ன இருக்குது? ஒரு பூனைக்குட்டி. ஆஹா, நான் எப்பொழுதும் ஒரு பூனைக்குட்டியை கனவு கண்டேன். மேலும் ஒரு யோசனை. இதை இந்த அழகான இடத்துல வைக்கிறேன். இப்போது உன்னை போர்த்திடுகிறேன். அப்படியே இப்போது நீ என் சிறிய குஞ்சு போல இருக்கிறாய்.
என்ன சுவையான விஷயம்!
நான் ஒரு பரிவுள்ள தாயாக உன்னை உணவளிப்பேன். பாட்டிலில் இருந்து குடிக்க.
கேட், நாம அதை மெல்ல செயல்படலாமே, சரியா?
இல்லை, கைகள் நீங்க. அவருக்கு அமைதி தேவை.
சரி சரி, இன்னும் மென் விரிதலையுடையோர் யாராவது இருக்கலாம். என்ன வெள்ளை கொத்தமல்லி? ஓ, இது எவ்வளவு துர்நாற்றம் வருகின்றது. அதை என்ன செய்ய வேண்டும்? சுவிசரி அல்ல, சூசியே. என்னிடம் தெரியும். செட்டினை நன்றாக குலுக்கினால் வெள்ளை கொத்தமல்லி தானாகவே சுத்தமாகிவிடும்.
என்னிடம் இருக்கிறது.
அப்படியா? ஆம், இது செயல்பட்டது. இப்போது நீங்கள் இதை கொண்டு போகலாம். ஐயோ, எதுவும் எதிர்பாராததால் இல்லை. சுவை மிக கொடூரம்.
ஹு, இல்லை, இந்த நாற்றத்தை சகித்துக் கொள்ளவே முடியாது. ஆம், எனக்கு தெரியும். நான் ஸ்காட்ச் டேப் மிகவும் பிடிக்கும். இங்கே வாரு டாம்.
சு சூசி, அதை அகற்று. ஆஃப், உங்கள் பாதுகாப்பு பெட்டியை திறக்கவும்.
ஓ, இது என்ன? எனக்கு பயமாக இருக்கிறது. அது ஒரு வம்பயர். என்ன ஒரு கியாடூரம். ஓ, ஒரு நிமிடம்தான். எனக்கு தெரியும். டாம், உன் வாய் விரைவாக திறந்து வம்பயரை விரைவாக காட்டு. சரி, இங்கே இது வேலை செய்கிறது. பூண்டு வம்பயர்களை விரட்டிவிடும். நான் இதை ஒரு புத்தகத்துல படிச்சேன். சிறப்பாக செய்த டாம், அருமையாக செய்த.
ஆமாம் ஆமாம். இப்போது எதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம்?
ஏய், நான் துவங்கட்டுமா? பார்ப்போம். வாவ், இது ஒரு டொரிடோஸ் பை. அதுவும் எனக்கு பிடித்த ருசி. அதிர்ஷ்டம், ரொம்ப அதிர்ஷ்டம். சாப்பிட எளிதாக இருக்க வேண்டும் என்பதால் எல்லாவற்றையும் மேஜைக்கு ஊற்றுவேன். எனக்கு பிடித்த முக்கோணங்கள். ஹம், மிக அருமை. இடைவிடாமல் அவற்றை எல்லாயும் சாப்பிட தயாராக இருக்கிறேன்.
ஈஹா, அப்படியானால் நாமும் அதில் பிரச்சனை இல்லை, போகலாம்.
கைகளை அப்புறப்படுத்துங்கள். நன்றாகிவிட்டது. உங்க தோரிடோஸ் எங்களுக்கு தேவையில்லை. என்னுடைய செருகி இருப்பது போதும். அதற்குள் உறுதியாக கொஞ்சம் கலக்கல் ஏதோ இருக்கின்றது.
அட மனிதனே,
ஐயோ இல்லை, இது புரோக்கோலி. எனக்கு புரோக்கோலி பிடிக்காது. நான் அதை ஏன் வைப்பேன்? ஏமாற்றம், ஒரு கோர முடிவு. நான் இதை சாப்பிட முடியாது. ஓ ஓ, ஒரு யோசனை. இந்த புரோக்கோலியை ஒரு காக்டெயிலாக மாற்றினால் அது ஆரோக்கியமாய் மட்டுமன்றி சுவையானதுமாக இருக்கும். பார்ப்போம். ஐயோ, இதோ இப்போ நான் ஒரு அழகான கண்ணாடி எடுப்பேன்.
கொல்ல.
இதுதான் நமக்கு தேவை. அதை நிறைவாக நிரப்புகிறேன். முழுமையானது. அதை முயற்சி செய்கிறோம். நல்லதாக தெரிகிறது.
அருண் திருடன்.
ஓ இல்ல, ரொம்ப மோசம். நண்பர்களே, எனக்கு வாந்தி வரப்போறதுன்னு தோணுது.
நீ என்ன எதிர்பார்த்தாய்?
நகையிடுவதை நிறுத்து.
கண்டுபிடிக்க காத்திருக்க முடியல. வாயு, இது ஏதோ ஒரு வான் மாதிரி தெரியுது. ஒரு செதுக்கு இருக்குது. ஆ, இது ஒரு பெரிதாக்கி. சரி, இது என்ன செய்யும்? உன் அசிங்கமான கலவை கொடு.
நீ என்ன செய்தாய் டோம்? பாரு, அதே அளவு காக்டெயிலாகவே இப்பொழுது உள்ளது.
ராம், உன் துப்பாக்கியை எனக்கு கொடு. எனக்கு கடைசி சுடலில் ஒன்று மீதம் இருக்கிறது. நான் அதை அதிகரிக்க வேண்டுமா? ஓ, எதனால் என்பது தெரியவில்லை.
ஓ, உண்மைதான்.
என்ன நடக்கும்?
வாவ், ஒரு புதிய சுற்று. நான் முதல்ல இருக்கிறேன். இப்னு, பாதுகாப்பு தொகுப்பில் என்ன இருக்கிறது? வாவ், இவை ஜெல்லி பெல்லி மிட்டாய்கள். நான் அவற்றை மிகவும் விரும்புகிறேன். நான் அவற்றை எல்லாம் சாப்பிட விரும்புகிறேன். ஆனால் நான் இதிலிருந்து ஆரம்பிப்பேன். சுவையாக இருக்கிறது. ஓ, என்ன நடக்கிறது? எனது கைகள் எங்கே? எல்லோரும் எங்கே? நான் காண முடியாதவன். அருமை. நாம் கூட பெண் பிள்ளைகளை ஆரம்பத்திலே ஆட வேண்டும். ஓ, பாருங்கள், ஒரு பறக்கும் ஜார்.
ஒரு நொடி கூட. அம்மா, டாம். ஓ, நீ இங்கேதான் இருக்க. பரவாயில்ல, அவன் கண்ணுக்கு தெரியாதான் ஆகிவிட்டான். பே, அங்க என்ன இருக்குது? வாவ், இது சீஸ். எனக்கு சீஸ் பிடிக்கும், குறிப்பாக பீட்சா. அது எப்பொழுதும் நீளமாக இருக்கிறது.
எவ்வளவு மோசமான கனவு!
ஆப்பு,
ஏன் என் பாதுகாப்பு பெட்டியில என்ன உள்ளது? அங்கே யாராவது உள்ளார்களா? நான் காண முடியவில்லை. ஓ, அது ஒரு எலி.
நீங்க நினைக்கிறீங்களா எனக்கு அது தேவை? அதை ஒதுக்கி வை. அவள் என்ன செய்கிறாள்?
அவள் ஒரு மிட்டாயை சாப்பிட்டது மற்றும் பருமனானாள். ஐயோ பாருங்கள், அவள் நகரை சேதப்படுத்துகிறாள்.
இதை உடனடியாக செய்ய வேண்டும். இந்த நகரம் என்னுடைய பாதுகாப்பு தேவைப்படுகிறது. போகலாம். ஆஹா, என்ன பற்றி பாருங்கள். இப்போது போராடுவோம். நான் உண்மையான கராத்தே பையன். ஹா, இறுதி காலடி. இது ஒரு வெற்றி. எலியானது தோற்கப்பட்டுள்ளது. இப்போது அதை எரிந்து விடுவேன். ஹா, இது மீண்டும் வராமல் இருக்கும்.
சிறந்தது.
திராம், நீங்கள் முடித்தீர்கள்.
நமது இரட்சகர். ஆனால் எல்லாவற்றையும் அதன் இயல்பான அளவுக்கு திருமத்தனை செய்ய வேண்டும். பெரிதாக்க எது சாப்பிட வேண்டும்? சுருக்க எது சாப்பிட வேண்டும்? ஓ, புரிந்து கொண்டேன். இப்போது நான் சிவப்பு ஒன்றை சாப்பிடுகிறேன். அருமை. இப்போது நான் டாமுடன் எந்த இனிப்புகளை பொருத்தலாம் என்று ஆறுதல் அடைகிறேன். மஞ்சள். வாங்க டாம், தயாராகி. மற்றும் தாக்கு உன் வாய் திற.
அது சரி. வாவ், நம்ப முடியல. நான் சின்னதா வேறேன். நன்றி குழந்தைய. வாவ், என்ன ஒரு சாகசம்.
இது மர்மமான பாதுகாப்பு சவாலாகும். சேனலை சந்தா செய்யுங்கள் மற்றும் எந்த ஒரு வீடியோக்கையும் தவறவிடாதீர்கள். விரைவில் ஹாஹா நோமில் சந்திப்போம்.